நாச்சியார் கோயில் லயன் சங்கம், கும்பகோணம் போஸ்ட் லயன் சங்கம், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க், சிட்டி யூனியன் வங்கி, மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் தஞ்சை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்தும் ஐஓஎல் லென்ஸ் பொருத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம்.
நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நேரம் காலை எட்டு மணி முதல். இடம் நீலாவதி திருமண மண்டபம், திருக்குளம் அருகில், நாச்சியார் கோவில்.
இம்முகாமில் கண்புரை உள்ள நோயாளிகள், சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கண் விழித்திரை பரிசோதனை, கண் அழுத்த நோய் பரிசோதித்தல், கிட்டப்பார்வை, தூரப்பார்வை மற்றும் வெள்ளெழுத்து பரிசோதித்தல், கண் கருவிழியில் புண் பரிசோதித்தல் ஆகிய பரிசோதனைகள் இலவசமாக செய்யப்படும்.
பொதுமக்களின் கவனத்திற்கு, கண்புரை உள்ள நோயாளிகள் முகாம் தினத்தன்றே அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். அவர்களுக்கு உள்வெளி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசம். அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு ஒரு மாதம் கழித்து மறுபரிசோதனை இலவசமாக செய்யப்படுகிறது. முகாமிற்கு கண் பரிசோதனை செய்து கொள்ள வருபவர்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் நகலில் மகன், மகள், தெரிந்தவர் செல் நம்பர் எழுதி எடுத்து வர வேண்டும்.
மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், நாச்சியார் கோயில் லயன் சங்கம், கும்பகோணம் போஸ்ட் லயன் சங்கம், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க், சிட்டி யூனியன் வங்கி, மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் தஞ்சை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து நடத்தும் ஐஓஎல் லென்ஸ் பொருத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம்.
நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி